ஸ்ரீ குரு வித்யாலயா இசைப் பள்ளியின் 20-ஆம் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை மந்தவெளி பூங்கா வளாகத்தில் அமைந்துள்ள கல்யாண நகர் சங்க அரங்கத்தில் ஸ்ரீ குரு வித்யாலயா இசைப் பள்ளியின் 20-ஆம் ஆண்டு விழா 18.1.2026 அன்று மாலை 4 மணி அளவில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழா பள்ளியின் நிறுவனர் மற்றும் சிறந்த குரல் வித்தை கலைஞரான திருமதி இந்திரா நாகராஜன் அவர்களின் வழிகாட்டுதலில் மாணவர்களின் கலை வளர்ச்சியை கொண்டாடும் வகையில் மிகுந்த சிறப்புடன் ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் கடந்த 20 ஆண்டுகளாக இசைக்கலையில் குழந்தைகளின் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்ந்து, அவர்களை பல்வேறு போட்டிகளில் பங்கேற்கச் செய்து சாதனைகள் படைக்கச் செய்ததில் திருமதி இந்திரா நாகராஜன் அவர்கள் அளப்பரிய பங்காற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிகழ்வில் விழாவின் முதன்மை விருந்தினர்களாக நித்ய கலாரத்னா விருது பெற்ற டாக்டர் எத்திராஜ் சந்திரன் கே.எம்., ஜெயமாதவன் நாட்டியாலயத்தின் நிறுவனர், சிறந்த நாட்டிய கலைஞர் மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளாக பரதநாட்டிய கலைக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து எண்ணற்ற மாணவர்களை உருவாக்கி அவர்களை மேடைகளில் ஒளிரச் செய்துள்ளார். தமிழ்நாடு மட்டுமின்றி மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் மாணவர்கள் வந்து பயிலும் அளவிற்கு அவரது கலை பங்களிப்பு விரிந்துள்ளது. டாக்டர் ராகவேந்திரன், வேல்ஸ் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர், இசைக்கலைமணி திருமதி பி. விஜயலட்சுமி, ஏவிடி அகாடமி நிறுவனர், வீணை கலைஞர், இசைக்கலைமணி திருமதி ஆர். கமலாதேவி, ஸ்ரீ சரஸ்வதி அகாடமி நிறுவனர் மற்றும் திரு ஸ்ரீனிவாசன் மூர்த்தி, ஆடிட்டர் மற்றும் வழக்கறிஞர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் LTR இளைய கட்டபொம்மன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் RTNC Giridharan, நிர்வாக அறங்காவலர், கோர்ட் ட்ரஸ்ட் முன்னாள் தலைவர், மீனாட்சி கல்வி அறக்கட்டளை, பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் டாக்டர் கோவை முரளி, TMS Soundararajan குரல் பாணி, திரைப்பட இயக்குனர் மற்றும் நடன இயக்குனரான திரு விஜய் மனோகர், அட்டகாசம் கம் தமிழ் சேனல் நிறுவனம் டாக்டர் சிவகுரு, சங்கீத கானங்கள் குழு மற்றும் டாக்டர் அன்பு பொற்செல்வி, RJ VJ, Tenkasi FM ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் இசை நிகழ்ச்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் அவர்களை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் விழாவில் ஸ்ரீ குரு வித்யாலயா மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது. ஜனவரி 4 அன்று நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் கவிதை வாசிப்பு, முழக்கங்கள், பாடல்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை வழங்கினர். மேலும் டாக்டர் எத்திராஜ் சந்திரன் KM அவர்களின் ஜெயமாதவன் நாட்டியாலயா மாணவர்கள் 8-9 பேர் இணைந்து வழங்கிய பரதநாட்டிய ஆடல் வழிபாட்டு நடனம் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான மிஸ் ஓவியா அவர்களின் நேர்த்தியான நிகழ்ச்சி நடத்தலுடன் வரவேற்புரை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மேடையில் இருந்த அனைத்து விருந்தினர்களும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை நோக்கி உரையாற்றி கலை வளர்ச்சி, ஒழுக்கம், தொடர்ச்சியான பயிற்சி மற்றும் பெற்றோரின் பங்கு குறித்து மதிப்புமிக்க ஆலோசனைகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பிரிவுகளின் அடிப்படையில் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஒவ்வொரு மாணவரும் மேடையில் பாராட்டப்பட்டு பரிசுகளை பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியான தருணங்கள் விழாவிற்கு மேலும் சிறப்பை சேர்த்தன. விழாவின் இறுதியில் நன்றியுரை வழங்கப்பட்டு விழாவில் பங்கேற்ற அனைத்து விருந்தினர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த உதவிய ஏற்பாட்டுக் குழுவினருக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன.
ஸ்ரீ குரு வித்யாலயா இசைப்பள்ளியின் 20-ஆம் ஆண்டு விழா கலை வளர்ச்சியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஒரு நினைவு கூரத்தக்க நிகழ்வாக நிறைவு பெற்றது. இத்தகைய கலைப்பணி எப்போதும் இடையறாது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று அந்த பள்ளியின் நிர்வாகி திருமதி இந்திரா நாகராஜன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.